பாவக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பாவக்காய் எப்படி நீட் நீட்டாக கொஞ்சம் அரிஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கசப்பு பிடிக்குன்னா நீங்கள் அப்படியே சமைக்கலாம். கொஞ்சம் கசப்பு போகணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சு வச்சு அந்த கசப்பெல்லாம் கொஞ்சம் போயிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். பாவக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், சோம்பு, அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நான் பாவக்காயை உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதிலேருந்து நல்லா ரெண்டு தடவை அலசி எடுத்துட்டேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினாலும் போதும், இந்த பாவக்காயை அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றாம தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த வெங்காயம் இந்த பாவக்காயோட சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதங்கட்டும். எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் காய் வதங்கிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. அதனால் அடுப்பை கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கலரி கலரி மூடி நல்லா வேகட்டும். அடிக்கடி திறந்து கிண்டி விடணும். பாவக்காய் நல்லா வெந்து சுருண்டு வந்துட்டு கொஞ்சம். இப்போது அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு நிமிஷம் அப்படி கிளறி விட்டு சிம்மிலே தான் வேகுது காய், ஹையிலே வைக்க. மூடி வேக வச்சிடணும். ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும்.
திறந்து நல்லா கிண்டி விடணும். இனி மூட வேணாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை கிண்டி விட்டுட்டு இறக்கிடலாம். பாவக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம கொஞ்சம் கூட இதில் தண்ணியே ஊற்றலை. அப்படியே எப்படி நல்லா சுருங்கி நல்லா சுருண்டு வந்துருக்கு பாருங்க வெந்து. கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் ரெடி. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு, சுத்தமாக கசப்பும் இல்லை. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.